பண்டிகைகளும் திருவிழாக்களும் பல வகைப்படும். ஆனா ஆரஞ்சு பழ திருவிழான்னு ஒண்ணு இத்தாலியில பாரம்பரியமா கொண்டாடப்பட்டு வருது. இந்த கொண்டாட்டத்திற்கு பின்னணியில என்னென்ன காரணங்கள் இருக்கு அப்படிங்கிறத விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இத்தாலியில ஒவ்வொரு வருஷமே ஆரஞ்சு பழங்களை ஒருத்தர் மேல ஒருத்தர் வீசிக்கிட்டு ஒரு திருவிழா ஒண்ணு கோலாகலமா கொண்டாடப்படும். ஆனா கொரோனா காலகட்டத்தினால பல வருடமா இந்த திருவிழாவானது தள்ளி போட்டுட்டே வந்துச்சு. இந்த நிலையில தான் இந்த திருவிழா மீண்டும் களை கட்ட துவங்கி இருக்கு. என்னென்னமோ திருவிழா கேள்விப்பட்டிருப்போம், அது என்ன ஆரஞ்சு பழ திருவிழா அதுதானே உங்களுக்கு தோணுது. ஆரஞ்சு பழ திருவிழானா என்ன அப்படின்னா, இந்த திருவிழாவின் பொழுது ஒரு இரண்டு அணிகளாக பிரிஞ்சுப்பாங்களாம். ஒரு அணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா குதிரை மேல ஏறிப்பாங்க, மற்றொரு அணி வந்து தரைக்கு கீழே நின்னுப்பாங்க. அப்படி நின்னுட்டு ஒருவர் மீது ஒருவர் ஆரஞ்சு பழத்தை கொண்டு தாக்கிப்பாங்களாம். ஏன் இந்த மாதிரியான ஒரு திருவிழா கொண்டாடப்படுது அப்படின்னா, பழைய காலகட்டங்கள்ல அப்பகுதியை சேர்ந்த வியோலேட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏழை பெண்மணிக்கு திருமணமானது வந்து முடிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலையில இந்த வியோலேட்டாவை அரச குடும்பத்தை சார்ந்த ஒரு இளைஞர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா குதிரை மேல கட்டி இழுத்துட்டு போயிருக்காரு. கோபமுற்ற வியோலேட்டா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா கூர்மையான ஆயுதத்தை கொண்டு தன்னை கடத்தி கொண்டு போன அந்த இளைஞருடைய கழுத்தை துண்டிச்சிருக்காங்க. துண்டிச்சதோட மட்டுமில்லாம அப்பகுதியை சார்ந்த மக்களுக்கு சுதந்திரத்தையும் பெற்றுக் கொடுத்திருக்காங்க. இந்த வியோலேட்டாவினுடைய வீரத்தையும் செயலையும் பாராட்டும் வகையில தான் இந்த ஆரஞ்சு பழ விழா வந்து வருடந்தோறும் கொண்டாடுறோம் அப்படிங்கிற மாதிரி அப்பகுதியை சார்ந்த மக்கள் சொல்லி இருக்காங்க. தலைவர்களுடைய வீரத்தையும் தியாகத்தையும் எப்படி இன்னைக்கு வரைக்கும் நினைவு கூர்ந்து அவர்களை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோமோ, அதே போல வியோலேட்டாவினுடைய தியாகத்தையும் செயலையும் அந்த பகுதியினுடைய மக்கள் நினைவு கூர்ந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்களை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பாராட்டத்தக்க ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு.